பாமக கட்சியில் கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி விழுப்புரத்தில் நடந்த பாமக சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையே மோதல் தொடங்கிவிட்டது. ராமதாசின் மூத்த மகளான காந்திமதியின் மகன் முகுந்தனுக்கு பாமக இளைஞரணி தலைவர் பதவி கொடுப்பதற்கு அன்புமணி கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். இதனால் மேடையிலேயே பாமக நிறுவனர் ராமதாஸ் அன்புமணி இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு பின்னர் மேடையில் இருந்து வெளியேறி சென்றனர். இந்த விவகாரம் வெளிப்படையாக தெரிந்தது. இதனைத் தொடர்ந்து கடந்த ஏப்ரல் மாதம் அன்புமணியை பாமக தலைவர் பொறுப்பில் இருந்து ராமதாஸ் நீக்கினார். மேலும் பாமக தலைவராக நானே தொடர்வேன் என்று அறிவித்தார். தொடர்ந்து கட்சியில் ராமதாஸ் தனது ஆதரவாளர்களுடனும் இதற்கு எதிராக அன்புமணியும் தனது ஆதரவாளர்களுடனும் கட்சி நிர்வாகிகளை சந்தித்தும் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இந்த சூழலில் கடந்த மாதம் ஜூன் பதினொன்றாம் தேதி பாமக கட்சியில் அன்புமணிக்கு ஆதரவாக இருக்கும் மாவட்ட செயலாளர்களை சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களை கட்சியிலிருந்து நீக்கினார். மேலும் அன்புமணி மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். இதற்கு அன்புமணி கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். மேலும் பாமக கட்சியில் பொதுக்குழு நடத்தி முறையாக தேர்வு செய்யப்பட்ட நிர்வாகிகளை நியமிப்பதற்கும் நீக்குவதற்கும் தனக்குதான் அதிகாரம் உண்டு என்று அன்புமணி கூறினார். மேலும் ராமதாஸ் நீக்கி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகளை நியமிக்கும் வேலையில் அன்புமணி ஈடுபட்டு வருகிறார். இந்த சூழலில் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் ராமதாஸ் அன்புமணி பிரச்சனையால் கட்சி பின்னடைவை ஏற்படுத்தும் என்றும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடிவடைந்த பிறகு எல்லாவற்றையும் அன்புமணி எடுத்துக் கொள்ளட்டும், ஆனால் அதுவரை நான் தான் தலைவராக செயல்படுவேன் என்று திட்டவட்டமாக கூறினார். இதனைத் தொடர்ந்து வரும் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் பாமக கட்சி சார்பில் தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணத்தை அன்புமணி தொடங்க உள்ளதாக அறிவித்துள்ளார். இந்த பயணம் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்பூரில் இருந்து தொடங்க உள்ளதாக தெரிவித்தார். மேலும் மகளிர் வாழ்வு, சமூக நீதி, வேலை மற்றும் விவசாயம், கல்வி உள்ளிட்ட உரிமைகளுக்கான போராட்டம் என்று கூறினார். ஆனால் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையே உள்ள மோதல் போக்கு தணிந்த பாடில்லை. இந்த சூழலில் பாமக துணை பொதுச் செயலாளர் ஏ கே மூர்த்தியின் இல்ல திருமண விழா சென்னை கிண்டியில் உள்ள ஹோட்டலில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் பாமக நிறுவனர் மற்றும் அன்புமணி அவரது மனைவி சௌமியா அன்புமணி உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். அப்போது ராமதாஸ் மணமக்களை சந்தித்து வாழ்த்து கூறினார். பின்னர் ராமதாஸ் நிகழ்ச்சிகளை முடித்துக் கொண்டு செல்லும் வரை சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து அன்புமணி மற்றும் அவரது மனைவி மகள்களுடன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அப்போது விழா மேடையில் எதிர்ச்சியாக ஜி கே அன்புமணியும் நேருக்கு நேர் சந்தித்து நலம் விசாரித்துக் கொண்டனர். இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஆனால் நிகழ்ச்சியில் தனது மகன் அன்புமணியை ராமதாஸ் சந்திப்பதை ராமதாஸ் தவிர்த்துள்ளார். மேலும் ராமதாசுக்கும் அவரது மகன் அன்புமணிக்கும் இடையேயான இந்த மோதல் போக்கு இன்னும் எவ்வளவு காலத்திற்கு நீடிக்கும் என்ற கேள்வி அரசியல் வட்டாரத்தில் எழுப்பப்பட்டு வருகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.